Hello viewers, இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழைப்பூ. வாழைப்பூவில் என்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்கலாம் சேனலில். இதுக்கு இதில் என்னென்ன அப்படின்னா, வாழைப்பூ நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த வாழைப்பழம் அப்படிங்கிறது முக்கணிகளில் ஒன்று. இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் பாலிபினால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. அது இல்லாமல் விட்டமின் பி இருக்குது. இது வந்து பெண்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லணும். இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து ஏராளம் இருக்குது. ஆனால் வந்து யாரும் வந்து என்ன பண்ணுறது இல்லை அப்படின்னா இந்த வாழைப்பூ வந்து அவ்வளோக்கு சமைச்சு சாப்பிட்றதில்ல. காரணம் என்ன அப்படின்னா இது க்ளீன் பண்ணுறது ரொம்ப டஃப்பான விஷயம். அதனால யாருமே இதை வந்து சமைச்சு சாப்பிட்றதில்ல. இதில் மேலும் வந்து பார்த்திங்கன்னா நார் சத்து நிறைய இருக்கிறதுனால செரிமான பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், பெண்களுக்கு அதாவது கர்ப்பப்பை சம்பந்தமாக இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வாழைப்பூ. நீங்கள் வந்து ரெகுலராக இந்த வாழைப்பூ வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு வர்றதுங்கிறது டஃப்பான விஷயம், சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி பெண்களுக்கு கர்ப்பப்பையில் P C O D problem இருக்குது, இல்லை வந்து இது அதிகப்படியான ரத்தப்போ அதாவது உதிரப்போக்கு இருக்குது, வெள்ளைப்படுதல் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைக்கு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாழைப்பூ வந்து நிரந்தர தீர்வுன்னு சொல்ல முடியும். நீங்கள் ரெகுலராக இதை சமைச்சு சாப்பிட்றது வந்து அப்படிங்கிறது உங்களுக்கு டஃப்பாக இருக்கும்போது இது எப்படி சமைச்சு எப்படி வந்து உணவுல டெய்லி நம்ம சேர்த்திட்டு வரலாம் பெண்கள் அப்படிங்கிறத இன்னைக்கு ஒரு இதுவாக செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்துங்க.
இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரையிலும் இந்த Vaagai Tamila சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வீடியோ அப்லோட் பண்ணோன்னே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும்.
இந்த கர்ப்பப்பையில் P C O D அது மட்டும் இல்லாமல் அதாவது என்னதுன்னா ஃபைப்ராய்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ப்ராப்ளம் இருக்குன்னா தசை தசை கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இதெல்லாம் எல்லாத்துக்கும் இது தீர்வாக பண்ணலாம். எப்படின்னா இதை வந்து ஒரு சீப், அதாவது இதில் இருக்கும் பாருங்க, இதில் ஒரு சீப்போ இல்லைன்னா ரெண்டு சீப் எடுத்துங்க. ஒரு நாளைக்கு ஒரு சீப் அந்த மாதிரி சேர்த்துட்டிங்கன்னா கூட போதும். ஒரு வாழைப்பூ வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க உங்கள் வீட்டில் வந்து ஸ்டோர் பண்ணிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் வந்து ரெண்டு சீப் வந்து எடுத்துக்கிட்டேன். ரெண்டு இவ்வளோதான், இது எடுத்தால் போதும். இதை க்ளீன் பண்ணுறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. தெரியாதவங்களுக்கு இந்த இந்த இதை எடுத்துகிட்டு பூ எடுத்துகிட்டு இதை வந்து இது என்னதுன்னா கொஞ்சம் இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா போதும். ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி ஒரு பிளாக் கலரில் கொஞ்சம் தண்டு வந்து நிறைய இருக்கும். அந்த தண்டில் வந்து ஒரு தண்டு வந்து ரொம்ப திக்காக இருக்கும். அந்த தண்டை மட்டும், அந்த தண்டு ப்ளஸ் அது கூடயே இந்த மாதிரி பேப்பர் மாதிரி ஒரு இது இருக்கும், அதையும் சேர்த்து இப்போ எடுத்துடணும். இந்த மாதிரி எடுத்துருங்க. இவ்வளோதான். இதை எடுத்துட்டு போட்டுருங்க. மீதி இருக்கிறது வந்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கங்க. இதை பாருங்க, மறுபடியும் திரும்ப எடுத்து காமிக்கிறேன் இன்னொரு இது. இதே மாதிரி ஒரு இந்த இந்த திக்னஸாக ஒரு தண்டு இருக்கும், அது மேலே வந்து கொஞ்சம் பிளாக் கலரில் ஒன்று இருக்கும். அது அது கூடயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது பேப்பர் மாதிரி ஒரு இது இருக்கும், அதையும் இதை எடுத்துருங்க. இந்த மாதிரி ஒரு சீப் க்ளீன் பண்ணுறது வந்து ஒரு நாளைக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். மீறி போனால் ஒரு பத்து பதினஞ்சு இதுதான் இருக்கும்னு வச்சுங்களேன் அதில் இருக்கிறது. ஸோ அதை க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. ஒரு எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இந்த பாருங்க, இந்த மாதிரி ஒரு அதில் இருக்கக்கூடிய ஒரு சீப் தான், கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு இதுதான் இருக்கும் பூவு. அதை மட்டும் தான் நான் எடுத்துக்கிட்டேன். இது வந்து உங்களுக்கு டெய்லி நீங்கள் அதை வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது பாருங்கள், க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ரிமைனிங் அதில் மீதி இருக்கும் இல்லையா, அந்த வேஸ்டேஜஸ்ஸு, அதுதான் இது. இதெல்லாம் எடுத்துகிட்டு நான் வந்து டிஸ் இது தூக்கி போட்டுற போகிறேன். நான் கையில் எதை மட்டும்னா இந்த க்ளீன் பண்ண இதை மட்டும்தான் நான் கையில் எடுத்துக்க போகிறேன். இதில் எப்படி நான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து அப்படியே நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு மிக்சி ஜாரில் மிக்சி ஜாரில் வந்து இதை ஃபுல்லாக வந்து அப்படியே போட்டுட்டு பேஸ்ட் மாதிரி வந்து அரைச்சிருங்க. இது கூட கொஞ்சம் வந்து சீரகம் சேர்த்துட்டு பேஸ்ட் மாதிரி வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணால் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து மோரில் வந்து கலந்து, இது பாருங்க ஒரு ஸ்பூன் வந்து போட்டேன். போட்டு இதை வந்து பேஸ்ட் மாதிரி நான் வந்து அரைக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி மிக்சியில் போட்டுட்டு நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி வந்து அரைச்சிட்டேன். ஏன் அப்படின்னா இப்போ வந்து இந்த மாதிரி வந்து என்ன கர்ப்பப்பை ப்ராப்ளம், இந்த மாதிரி P C O D problem இருக்கிறவங்க இது ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தீங்க நல்லா க்யூர் ஆகும். ஆனால் ரெகுலராக இதை வந்து க்ளீன் பண்ணி ஃபுல் அல்லாத எல்லா பூவையும் க்ளீன் பண்ணி சாப்பாட்டில் எடுத்துகிட்டு வர்றது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால இந்த மாதிரி ஒரு சீப் மாதிரி இருக்கிறத டெய்லி நீங்கள் பயன்பாட்டில் வச்சுக்கலாம். இது வந்து தோற்பு தன்மை அதிகமாக இருக்கும், எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் மேக்ஸிமம் வந்து இது யாரும் குழந்தைங்க கூட சாப்பிட்றதுக்கு இது பண்ணுவாங்க. ஆனால் இது வாரத்தில் ஒரு முறை ரெண்டு முறை சேர்த்திட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நிறைய ந நல்ல குணங்கள்லாம் இருக்குது. அதாவது மலச்சிக்கல் பிரச்சனையெல்லாம் வராது. அது இல்லாமல் அதாவது மனதளவில் நிறையா மனநிலை பாதிக்கப்பட்டவங்க இந்த மாதிரி நிறைய இருக்கிறவங்களுக்குலாம் இதெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லது. மெயினாக வந்து பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லலாம். டெய்லி எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய நீர்க்கட்டி உடனே நீங்கள் ஒரு மாதம் நீங்கள் குடிச்சிட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீர்க்கட்டி வந்து கரைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்களும் நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த வந்து இந்த எடுத்துகிட்டு வரலாம். யார் யாருக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கோ அவங்களாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி எடுத்துகிட்டு வரலாம். மற்றவங்க வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு முறையாவது நீங்கள் வந்து இந்த வாழைப்பூ வந்து உணவில் நீங்கள் சேர்த்திட்டு வரணும். இல்லை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா நிறைய இதில் வந்து விட்டமின் பி இருக்குது, நார்ச்சத்து இருக்குது, இந்த மாதிரி நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இதெல்லாம் இருக்கிறதுனால இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது குழந்தைங்களே இதை குடிப்பாங்க. ஏன்னா மோரில் கலந்துறதுனால அந்த துவர்ப்பு தன்மை சுத்தமாக இருக்காது. இந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்க வந்து கண்டிப்பாக விரும்பி குடிப்பாங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் பொரியல் மாதிரியோ இல்லை இது பாசிப்பருப்பு அந்த மாதிரி கலந்து நீங்கள் கொடுக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரசம் கூட இது ப்ரிப்பேர் பண்ணலாம். அதாவது வாழைப்பூ ரசம் கூட இதில் வச்சு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். வாழைப்பூ அதாவது கண்டினியூஸாக வந்து வறட்டு இரும்பல் இருக்கிறவங்க இந்த வாழைப்பூ ரசத்தை வச்சு நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்ன ஆகுன்னா அந்த வறட்டு இரும்பல்லாம் வந்து க்யூர் ஆயிரும்னு வச்சுங்களேன். பாருங்க, இந்த மாதிரி வந்து நான் வந்து ஃபுல்லாக வந்து அந்த அரைச்சி வச்சிருக்கிற எல்லா பேஸ்ட்டையும் வந்து இதில் கலந்துட்டேன்.
இது இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து உப்பு மட்டும் சேர்த்திருக்கேன், ஏன்னா கொஞ்சம் அந்த இது டேஸ்ட் வரணும் அப்படிங்கிறதுக்காக. இது வந்து நீங்கள் வந்து டெய்லி குடிக்கிறது குடிக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து என்ன ஒர்க் பண்ணுற உமன்ஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதை பயன்படுத்துறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி வந்து என்னதுன்னா ஒரு சீப் ஆஃப் அந்த இது பூவை மட்டும் எடுத்துக்கலாம். நீங்கள் அந்த ஒரு சீப் பூவை மட்டும் எடுத்துகிட்டு அதை க்ளீன் பண்ணிட்டு டெய்லி ஏதாவது ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. அதாவது மார்னிங் டைமோ இல்லை ஈவினிங் எந்த டைம் உங்களால் முடியும்னு நினைக்கிறீங்களோ அந்த டைம் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து நீங்கள் அரைச்சிட்டு ரெகுலராக நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா அதிகப்படியான உதிரப்போக்கு, அதாவது மாதவிடாய் டைமில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான உதிரப்போக்கு இருக்கிறவங்களும் இதை பயன்படுத்தலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைப்படுதல் இருக்கிறவங்க, இன்னொன்று கர்ப்பப்பையில் வந்து நீர்க்கட்டி இருக்குன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து தசைக்கட்டின்னு சொல்கிறது, அதாவது ஃபைப்ராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதை வந்து இந்த கர்ப்ப இது வாழைப்பூ வந்து டெய்லி நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா அதுவும் கண்டிப்பாக க்யூர் ஆயிரும். உடனே வந்து டாக்டர்கிட்ட போனீங்க அப்படின்னா டாக்டர் உடனே அந்த கர்ப்பப்பை வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. நிறைய இயற்கையான முறையில் சரி பண்ணுறதுக்கு நிறைய வழிகள்லாம் இருக்குது. நீங்கள் அதையெல்லாம் வந்து தேடிட்டு அதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ப்ராப்ளத்துலேருந்து வெளியில் வர முடியும். இந்த மாதிரி பெண்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான் சொல்ல முடியும். டெய்லி பொரியல் பண்ணி சாப்பிட முடியாது அப்படின்னால இந்த மாதிரி இந்த மோரில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து என்ன ஆகும்னா துவர்ப்பு தன்மை வந்து குறைஞ்சிரும். அப்போ உங்களுக்கு வந்து இப்போ குடிக்கிறதுக்கு டேஸ்ட் கிடைக்கும். நீங்கள் ரெகுலராக இதை பயன்பாட்டில் வச்சுக்கோங்க. இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க டெய்லி நீங்கள் எடுத்துக்கங்க. ப்ராப்ளம் இல்லாதவங்க வாரத்தில் ஒரு முறை ரெண்டு முறை வந்து இந்த பூ வந்து பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா இதில் விட்டமின் பி இருக்குது, நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. மலச்சிக்கல் ப்ராப்ளம் வராது. ஏன்னா இந்த வாழைப்பூ மட்டும் கிடையாதுங்க, வாழை மரத்துலேருந்து வரக்கூடிய வாழைப்பழம், இலை, இலையில சாப்பிட்டா வந்து ஆயுள் நீடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழை இலையில சாப்பிட்றவங்களுக்கு ஆயுள் நீடிக்கும் அப்படிம்பாங்க. வாழைத்தண்டு, அப்புறம் வாழைப்பூ, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணம் நிறைஞ்சது தான். முடிந்த அளவு இதை இதை பார்க்கும்போது எல்லாமே நீங்கள் வந்து உணவுல சேர்த்துக்க முயற்சி பண்ணுங்கள். முக்கியமாக பெண்கள், பெண் குழந்தைங்களுக்கு இதை வந்து சாப்பிட பழக்குங்க. இது இது இல்லாமல் இதை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உள்ளே வந்து ஒரு சின்ன பருப்பு மாதிரி இருக்கும். அதை வேஸ்ட் பண்ணவே தேவையில்லை. ஏன்னா மேக்ஸிமம் வந்து பெண்கள் தான் இதை க்ளீன் பண்ணுறீங்க. அதை வந்து தூக்கி போடாமல் அதையும் நீங்கள் வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அது ரெகுலராக நீங்கள் சாப்பிடும்போது அதுவும் உங்களுக்கு வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த வாழைப்பூ வந்து இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மாதிரி பயன்படுத்திட்டு வந்துட்டு ஒரு ஒன் மந்த் ரெகுலராக குடிச்சிட்டு நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா, அதாவது ஸ்கேன் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீர் கட்டி, நீர் தசை கட்டி, ஃபைப்ராய்டுன்னு சொல்கிறது இது எல்லாமே க்யூர் ஆகிருக்கும். இதை க இதை கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். இது இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.